நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ஆமென்.
ஆபிரகாம் ஆண்டவர் என்ன பண்றாரு?
ஆசீர்வாதமா இருப்பார்.
வாக்கு பண்ணுகிறார். நீ எப்படி இருப்ப?
ஆசீர்வாதமா இருப்பார்.
ஆசீர்வதித்து இரண்டாவது வசனம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் எப்படி பேசுறாரு? சொல்றாரு, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். அப்படின்னா ஒரு கூட்ட மக்கள், ஒரு பெரிய கூட்ட மக்கள் உன்னுடைய ஜனங்களா இருக்கும்னு சொல்றாரு. உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வாதமா இருப்பார்.
பேரை நீ எப்படி இருக்க போற?
ஆசீர்வாதமா இருப்பார்.
நீ ஆசீர்வாதமா இருப்பாய். அவனுடைய எதிர்காலத்தை குறித்து, அவன் வாழப்போற வாழ்க்கை குறித்து ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். மூணாவது வசனத்தை படிச்சு எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் தான். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனுக்குள்ள அவன் மூலமாக பூமியில் இருக்கிற வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென்.
அப்போ ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன் ஆசீர்வாத வாய்க்காலாக இருக்கிறான். பூமியில் இருக்க எல்லா ஜனங்களுக்கும் அவன் எப்படி இருக்கிறான்? ஒரு ஆசீர்வாத வாய்க்காலாக இருக்கிறான்.
ஆசீர்வாத வாய்க்காலாக.
அப்போ என்ன அந்த ஆசீர்வாதத்தை அவன் எப்படி சுதந்திரிச்சான் அப்படின்னாதான் ஏன்னா சொல்றாரு. எங்க சொல்றாரு?
நாலாம்
என் சொல்லுக்கு ஆபிரகாம் என்ன பண்ணானா?
கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து
என் சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிந்தபடினாலே. 26ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடினாலே நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்களை யாவையும் தருவேன். உன்னுடைய சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆசீர்வதிக்கப்படும்.
அல்லேலூயா. இரண்டாவது வசனம், கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, யாருக்கு? நீ எகிப்துக்கு போகாமல், யாருக்கு? ஈசாக்கு என்ற ஆபிரகாமுடைய மகன், அதான் இஸ்மாயில். ஆமென்.
ஆமென்.
ஆபிரகாமுடைய மகனாகிய ஈசாக்கு, அவனுக்கு ஆண்டவர் தரிசனமாகி அவன் நாட்கள பஞ்சம் வந்திருக்கிறது. பஞ்சம் போது அவன் எகிப்துக்கு போலான்னு பிளானா இருக்கும்பொழுது ஆண்டவர் பேசுறாரு, நீ எங்க போகாத, எகிப்துக்கு போக வேண்டாம் என்று ஆண்டவர் பேசுறார்.
எகிப்து போகாத, போகாத.
நான் உனக்கு சொல்லும் தேசத்துல குடியிரு. ஆமென்.
ஆமென்.
அப்போ நீ எப்படி இருக்க போற? அந்த தேசத்துல உன்னோடு கூட நான் இருந்து உன்னை என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றார் ஈசாக்கிட்ட, நான் சொல்ற இடத்துல நீ குடியிரு, அப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருந்து சொல்றாரு. பாருங்க, மூன்றாம் வசனம் பாருங்க. இந்த தேசத்துல குடியிரு, வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணை நிறைவேற்றுவேன்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்போ நீ எங்க போகாத, எகிப்துக்கு போகாத. பஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்லி எங்க போகாத, எகிப்துக்கு போகாத. நான் சொல்ற இடத்த நீ என்ன பண்ணு, வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அதை அவருடைய மகனாகிய இஸ்மாயிலோடு பேசுறான், உன்னுடைய தகப்பனுக்கு இட்ட ஆணையை நான் நிறைவேற்றினேன், அவனை ஆசீர்வதிச்சு சொன்னபடியே அதை நிறைவேற்றினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால நான் சொல்றபடி நீ இங்க இரு அப்படின்னு ஆண்டவர் உன்கிட்ட பேசுறார். என் சொல்லுக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடியா அவன் என்ன பண்ண ஆசீர்வதிச்சான் அப்படின்னு ஆண்டவர் இந்த ஈசாக்கோடு பேசுறார். அப்போ இந்த ஈசாக்கு தேவனை பின்பற்றுகிற மனிதன். இந்த ஈசாக்கு அவனுக்கு தகப்பன் மூலமா வழியில வந்து அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அல்லேலூயா. இந்த ஈசாக்கு குறித்து ஆண்டவர் அவனோடு பேசுகிறார் என்று சொன்னால் அவனை குறித்து நம்ம பார்த்தோம்னா அவனை குறித்து ஒரு 7 விஷயம் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஈசாக்கு எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தான், கர்த்தர் அவனோடு பேசுவதற்கு காரணம் என்னன்னா அவனுடைய சுபாவம் ஒரு 7 விதமான சுபாவம் அவனுக்குள்ளே இருக்கிறது. ஒன்று, ஈசாக்கு என்ன பண்றான்? 24ஆம் அதிகாரத்துல நீங்கள் வாசித்தால் ஈசாக்கு சாயங்காலத்திலே 63ஆம் வசனம் தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஈசாக்கு என்ன பண்றவனா இருக்கிறான்?
தியானம்
நல்லா பாருங்க, நான் 24ஆம் அதிகாரத்துல 63ஆம் வசனம் படிங்க.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து.
ஈசாக்கு சாயங்காலத்திலே தியானம் பண்ண வெளியிலே
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே அவன் தியானம் பண்ணுகிற ஒரு மனுஷனாய் இருக்கிறான். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 1ல, ஆமென், நான் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்து. அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ இந்த வேதத்தை நாம் தியானம் பண்ணுகிற பிள்ளைகளா இருக்கணும். இரவும் பகலும் இந்த வேதத்தை தியானம் பண்ணுகிற பிள்ளைகளா இருக்கணும்.
தியானம் பண்ணுங்க.
தியானம் பண்ணி நான் முறையிடுவேன்னு சொன்னார். யாரு? தாவீது சொல்றாரு, நான் அந்தி சந்தி மத்தியான வேளையில தியானம் பண்ணி என்ன பண்ணுவேன்? முறையிடுவேன். அப்போ ஒன்று, ஈசாக்குடைய வாழ்க்கையில தியானிக்கிற, அவனுடைய வார்த்தையை தியானிக்கிற ஒரு மனுஷனாக அவன் முறையிடுகிற, ஜெபிக்கிற, தேவனோடு ஐக்கியப்படுகிற. நீங்க வேதத்தை உட்கார்ந்து படிச்சீங்கன்னா நீங்க தேவனோடு பேசலாம்.
ஆமென்.
நீங்க வேதத்தை உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா யாருக்கிட்ட பேசலாம்? தேவனோடு நீங்க பேச முடியும். தேவன் உங்களோடு பேச ஆரம்பிச்சார். நீங்க எதுல உட்காரணும்? வேதத்துல உட்கார்ந்து வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நீங்கள் ஆண்டவரோடு பேச முடியும். நீங்க கேள்வி கேட்க முடியும், ஆண்டவரே நீங்க என்ன இப்படி சொல்லிருக்கிறீங்க, இதுக்கு அர்த்தம் என்ன நீங்க பேச முடியும். ஆண்டவர் சொல்வாரு, இதுக்கு அர்த்தம் இதுதான்பா, இதை நான் இப்படி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மோடு கூட சொல்லுங்க, வாய் திறந்து.
பேசுவார்.
நீங்க எத்தனை பேர் ஆண்டவரோடு பேசுறீங்க? ஆண்டவரோடு ஐக்கியப்படுங்க. உட்கார்ந்து தியானம் பண்ணுகிற அனுபவம், இரவும் பகலும் தேவ சமூகத்துல வேதத்தை தியானம் பண்ணுகிற பிள்ளைகளா இருந்தால் நாம நிச்சயம் பாக்கியவானா இருப்போம்.
ஆமென். ஆமென்.
எந்த ஊர்லயா போய் கேட்டு பாருங்க, ஹவுஸ் ஓனர் கேட்டை திறந்து வாங்கன்னு கூப்பிடுவானா? எப்படா இவங்கெல்லாம் துரத்தி விடலாம் தான் நினைப்பான். ஆனா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தான் ஹவுஸ் ஓனரே எழுந்து வந்து என்ன பண்ணுவான்? கேட்டை திறந்து வாங்க வாங்கன்னு வரவேற்பு கொடுப்பான். அதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
ஆமென். அல்லேலூயா.
சொல்லுவாங்க.
ஆமென்.
கர்த்தர் சொல்லலாம், ஐயோ ஐயோ அவர் வீட்டுல கொடுக்கறவங்க ஐயோ குடிங்க, மோட்டர் சுவிட்சு கூட அவர் பாஸ் சொன்னாரு, மோட்டர் சுவிட்சு கூட நாங்க போடக்கூடாது, போட்டா நீ எதுக்கு மோட்டர் சுவிட்சில் கையை வச்சுன்னு ஓனர் கேட்கறாங்க. அவர் காலி பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, கிராமம் பக்கா கிராமம் போயிட்டு ரொம்ப தூரத்துல இருந்து வரல, நான் ஏன் அங்க போயிட்டு கேட்டேன், இல்ல வாடகையில நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி.
அல்லேலூயா.
அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை எந்த ஆசீர்வாதமும் நமக்கு வரணும்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் தியானம் பண்ண சாயங்காலத்துல போனா போயிட்டு ரிட்டர்ன் வரான். அவன் தியானம் பண்ணிட்டு என்ன பண்றான்? தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது ஒட்டகங்கள் வருகிறது. சொல்லுங்க ஆமென்.
ஆமென்.
என்ன வருது சொல்லுங்க வாய் திறந்து.
ஒட்டகம். ஒட்டகம்.
அவன் தியானம் பண்ண வெளியில போயிட்டு ரிட்டர்ன் வந்தா என்ன வருது?
ஒட்டகம்.
வரிசை வரிசையா ஒட்டகங்கள் வருது. என்னடா அது திடீர்னு ஒட்டகம் வருதுன்னு சொல்லி பார்த்தா 64ஆம் வசனம் படிங்களேன்.
ரெபெக்காளோ தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது.
ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது.
ஆமென். அல்லேலூயா. அப்போ ஒட்டகத்து மேல யார் வரா?
ரெபெக்காள்.
ஈசாக்குக்கான துணைவி மனைவி வந்துட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். ஆபிரகாமுடைய வேலைக்காரன் போய் என்ன பண்றாரு? ஈசாக்குக்கு திருமண வயது ஆன பொழுது அவனுக்காக ஒரு பெண்ணை என்ன பண்றாரு? பார்த்து அழைத்து கொண்டு வருகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஊழியக்காரனை நோக்கி அங்கே வெளியே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டான். அல்லேலூயா. அந்த வேலைக்காரன் என்ன பண்றான்? கூட்டு வரான். கேட்கிறாங்க, யார் இந்த மனுஷன் அப்படின்னு. அவர்தான் என் எஜமானன் என்று ஊழியக்காரன் சொன்னான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பொழுது
அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டுக் கொண்டாள்.
சிலர் ஒட்டகம் மாதிரியே கழுத்து தூக்கி வச்சிருப்பாங்க. ஒரே பிரச்சனைங்க, இத கட்டணத்துல இருந்து என்னது நான் செத்தங்க அதோட அப்படின்னுவாங்க. எப்ப பார்த்தாலும் என்னது ஒட்டகம் மாதிரியே கழுத்து தூக்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
சொல்லுங்க. அப்படி என்ன கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணக்கூடாது? அப்படி இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒட்டகத்தை விட்டு இறங்கி தாழ்மையோடு தான் இருக்கணும். அந்த குடும்பம் தான் ஆசீர்வாதமா நிம்மதியா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சண்டை, பாத்திரம் உருண்டுக்குதுன்னு சொன்னா அந்த குடும்பம் நிம்மதியா இருக்கும். அவன் கட்டணும் நிம்மதியா இருக்க மாட்டான். அந்த பிள்ளைகள் நிம்மதியா இருக்கணும். ஐயோ உங்களுக்கு நான் பிள்ளையா பிறந்தல ஐயோ அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோன்னு சொல்லுவாங்க. இதுதான் நடக்குது. ஆனா இங்க அந்த ஸ்திரீ இவர் தான் எஜமானன் சொன்ன உடனே அவங்க ஒட்டகத்தை தொடுவீன்னு இறங்கி கீழே குதிச்சு என்ன பண்ணிட்டாங்க, தன் தலைக்கு சொல்லுங்க வாய் திறந்து தலைக்கு முக்காடிட்டு கொண்டான்னு சொன்னாங்க.
தலைக்கு முக்காடிட்டு கொண்டார்.
அதான் ஒரு தாழ்மை. ஆமென். அதான் என்னது தாழ்மை.
தாழ்மை.
தன் புருஷன், தன் எதிர்கால புருஷனாலும் அவமதிக்காம மரியாதை செலுத்துகிறாள் பாருங்க. ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்குகிறார். ஈசாக்கு தியானம் பண்ண போனாரு. கர்த்தர் ஈசாக்கு ஏற்ற ஒரு துணையை கொடுத்தார். அல்லேலூயா. ஊரெல்லாம் சுத்தி வந்தாலும் என்ன பண்ண மாட்டுது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, மாப்பிள்ளைக்கும் பொண்ணு அமையல. ஏன்? தியானம் பண்ற வாழ்க்கையே இல்லை, ஜெபம் பண்ற வாழ்க்கையா இருந்தா எங்க போய் யாரை கூட்டிட்டு வர முடியும் சொல்லுங்க? ஆமென்.
ஆமென்.
என்ன அனுபவம் தேவை தேவனுடைய பிள்ளைகளுக்கு? தேவ சமூகத்துல முழங்காலிட்டு நின்று தேவ சமூகத்துல ஆமென் தியானம் பண்ணுகிற அனுபவம் நிச்சயமாக உங்களுக்கு இருந்தால் உங்கள் எதிர்காலத்தை ஒருவனும் அசைக்க முடியாது என்பதை நான் சொல்றேன்.
ஆமென். அல்லேலூயா.
நீங்க தேவ சமூகத்துல முழங்கால் போட்டு ஜெபிக்காம வேதத்தை தியானம் பண்ணாம இருந்தா சுத்தி சுத்தி தான் வரணும். எதுலயும் நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு ஜெயம் பெற முடியாது. சங்கீதத்துல சொல்றாரு பாருங்க, அவன் செய்வதெல்லாம் என்ன பண்ணுவான், வாய்க்க பண்ண ஆரம்பிச்சிருவார் ஆண்டவர்.
வாய்க்கும்.
அப்போ எப்போ நான் தியானம் பண்ணணும், தேவ சமூகத்துல இந்த வேதத்தை உட்கார்ந்து தியானம். ஈசாக்கு என்ன செய்யறான்?
தியானம்.
தியானிக்கிற ஒரு மனுஷனாக ஈசாக்கு காணப்படுகிறான். ரெண்டாவது 21வது 25ஆம் அதிகாரத்துல 21வது வசனம் படிங்களேன். இப்போ ஈசாக்குக்கு ரெபெக்காள் என்ற அழகான ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அவங்க குடும்ப வாழ்க்கையில போயிட்டாங்க. இப்ப என்னாச்சு? அந்த ஈசாக்கு அந்த யாரு ரெபெக்காளுக்கு என்ன இல்ல, அவங்களுக்கு குழந்தை இல்லை. 21வது வசனம் படிக்கல.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான்.
மலடியாயிருந்த தன் மனைவியாக
கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
கர்த்தர் அவன்
அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மலடியாய் குழந்தை இல்லாது இருக்கிற தன்னுடைய மனைவிக்காக ஈசாக்கு முழங்கால் போட்டு என்ன பண்றான்? ஆண்டவரே எங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு குழந்தைய தாரும் என்று ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக விண்ணப்பம் வேண்டுதல் செய்தார்.
ஜெபிக்கிறார்.
ஆண் கர்த்தர் என்ன பண்றார்? அந்த வேண்டுதலை கேட்டருளினார்.
கேட்டார்.
அல்லேலூயா.
வேண்டுதல் என்ன பண்ணாரு?
கேட்டருளினார்.
ஒண்ணு அவன் என்ன பண்றான்? தியானம் பண்றான். ரெண்டாவது என்ன பண்றான்? ஜெபிக்கிற மனுஷன். ஈசாக்கு யாரு? அதனாலதான் பேசுறாரு, பஞ்சம் நீ ஓடாதப்பா, நான் சொல்ற இடத்துல இரு, நான் ஆபிரகாம் உன் தகப்பனை ஆசீர்வாதிச்ச மாதிரியே ஒண்ணு என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிப்பு, நீ ஆசீர்வாதமா இருப்பாவோ, சந்ததி மூலமாக இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி ஆண்டவர் பேசுறத பார்க்கிறோம். அல்லேலூயா. ஒன்று தியானம் பண்ணுகிற அனுபவம், ரெண்டாவது அவன் ஜெபிக்கிற அனுபவம் ஈசாக்கின் இடத்துல இருந்தது. மூன்றாவதாக நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஈசாக்குடைய அனுபவத்தை 26ஆம் அதிகாரத்துல, ஆமென், 6வது வசனம் படிங்களேன்.
ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான்.
ஆண்டவர் சொன்னார், இங்கே குடியிருன்னு சொன்னார் பாருங்க, அப்படியே ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சிட்டான். அல்லேலூயா. சொல்லுங்க, ஈசாக்கு என்ன பண்ணா? ஆண்டவர் சொன்னார், இந்த தேசம் நான் சொல்ற இடத்துல இருந்து குடியிருப்பா, பசி பட்னின்னு சொல்லி என்ன பண்ணாத, எகிப்துக்கு ஓடாத, நீங்க குடியிருன்னு சொன்ன உடனே அங்கேயே அவன் குடியிருந்தான். ஆண்டவர் சொன்னபடியே அவன் கீழ்ப்படிந்தான். அல்லேலூயா. சொன்னாரு, வா அப்பா தகப்பன் ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான்ப்பா அப்படின்னு சொன்னார் பாரு. ஆண்டவர் பேசினார் பாருங்க. ஈசாக்கு என்ன பண்ணிட்டான்? அப்படியே கீழ்ப்படிஞ்சிட்டான். இப்ப நம்மளால என்ன பண்ண முடியல? ஒரு வசனத்துக்கு பாதி கீழ்ப்படிய நினைக்கிறோம், பாதி கீழ்ப்படிய மாட்டோம். கீழ்ப்படியாமைதான் ஆசீர்வாதத்துக்கு என்னது? தடை. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் எதுல கீழ்ப்படியல ஆண்டவரே என்கிட்ட சொல்லுங்க. ஈசா கிட்ட சொல்றீங்க, ஆபிரகாம் கிட்ட சொல்றீங்க, என்கிட்டயும் சொல்லுங்க, நான் எந்த விஷயத்துல கீழ்ப்படியாம இருக்கிறேன், எந்த காரியத்துல இன்னும் கீழ்ப்படியணும், நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மனுஷனா இருக்கணும் ஆண்டவரே, என்ன என்ன பண்ணுங்க, என்னுடைய கீழ்ப்படியாமை மன்னிங்க. நான் என்ன பண்ணுவேன், உம்முடைய சத்திய வசனத்துக்கு, உம்முடைய சொல்லுக்கு, கட்டளைகளுக்கு, விதிகளுக்கு, கற்பனைகளுக்கு, ஞாபகங்களுக்கு, பிரமாணங்களை நான் என்ன பண்ணுவேன், கீழ்ப்படிந்து கை கொண்டு நடப்பேன் அப்படின்னு அறிக்கை இடுங்க. அல்லேலூயா. அதான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆனா பஞ்சம் வந்துருச்சு போல ஆண்டவர் சொன்னபடி கீழ்ப்படிந்தான். மூன்றாவது. நான்காவதாக என்ன பண்றான் அவன்? ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையை அவன் நடத்துகிறது. இப்ப 8ஆம் வசனத்தை படிச்சுன்னு சொன்னா பாருங்கள், அவன் அங்கே நெடுநாள் தங்கி இருக்கையில் பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு ஜன்னல் வழியாய் பார்த்தபொழுது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடு விளையாடி கொண்டிருக்கிறதை கண்டான்.
நான் தங்கியிருக்கையில் பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு விளையாடிக் கொண்டிருக்கிறதை கண்டான்.
ஆமென். பாருங்க, கணவன் மனைவி என்ன பண்றாங்க? டென்னிஸ் விளையாடுறாங்க. ஆமென்.
ஆமென்.
கிரிக்கெட் விளையாடுற ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் குடும்பத்துல சண்டை, மனைவி புருஷனை மதிக்கிறதுல, புருஷன் மனைவியை மதிக்கிறதுல, நீயா நானா, நான் அது நீ இது அப்படின்னு சொல்லிருந்தா அந்த குடும்பம் சின்ன பின்னமா இருக்கும், நிம்மதி இருக்காது, அதுக்கு சாட்சி இருக்காது. அவங்க சுற்றி இருக்கிற மக்கள் ஆண்டவரை அறிஞ்சு கொள்ள மாட்டாங்க. சாட்சியா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையில வாழக்கூடிய தேவ பிள்ளைகள் மூலமாகத்தான் சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஆமென், கண்டிப்பா ரட்சிப்புக்குள்ள ஜனங்கள் வருவாங்க. அல்லேலூயா.
அப்போ நான்காவது, அவன் ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையை அவன் வாழ்கிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக 12வது வசனம் பாருங்க, அந்த அதிகாரத்தில் ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான்.
அந்த தேசத்தில் விதை விதைத்தார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஈசாக்கு அந்த தேசத்துல என்ன பண்றான்?
விதை விதைத்தான்.
கர்த்தர் சொல்றான் பஞ்சம்னு சொல்றாரு, ஆனா இங்க இருன்னு சொல்றாரு. ஆனாலும் அவன் என்ன பண்றான்? பஞ்சத்தை குறிச்சு கவலைப்படாம விதைக்க ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தர் என்ன பண்றாரு?
அவன்
அவனை ஆசீர்வதித்ததினால்
அவனை ஆசீர்வதித்ததினால்.
ஆசீர்வதித்தார். அந்த வருஷத்திலே 100 மடங்கு
வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
ஏற்கனவே விதைச்சிருக்கிறான், பலன் இல்ல.
பலனடைந்தான்.
ஆனா இந்த வருஷம் கர்த்தர் சொன்ன வருஷம், கர்த்தர் கீழ்ப்படிஞ்ச அந்த காலத்துல விதைச்சான்.
100 மடங்கு.
ஆமென்.
ஆமென்.
என்ன மடங்கு பலன்?
100 மடங்கு பலன்.
100 மடங்கு பலன் அடைந்தான்.
100 மடங்கு பலனை பெற்றுக் கொள்கிறான். அல்லேலூயா. 13ஆம் வசனத்தை படிங்களா?
அவன் ஐஸ்வர்யவானாகி விருத்தி அடைந்தான்.
அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
மகா பெரியவனானான்.
அவனுக்கு ஆட்டு மந்த,
ஆடு மந்த மாட்டு
மாட்டு மந்தை அநேக பணிவிடைக்காரர் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு.
ஆட்டு மந்த, அநேக பணிவிடக்காரர். அவனுக்கு பொறாமப்படுறாங்க. மக்கள் என்ன பண்றாங்க? ஜனங்க என்ன பண்றாங்க?
பொறாமைப்படுறான்.
பொறாமப்படுற அளவுக்கு ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம். ஆமென்.
ஆமென்.
ஈசாக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றான்? மக்கள், ஜனங்கள் அவன் மேல பொறாமப்படுகிற அளவுக்கு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 அப்போ அந்த தேசத்துல அவன் விதை விதைச்சான், ஆண்டவர் அதை ஆசீர்வதிச்சாரு. அந்த வருஷத்துல 100 மடங்கு பலன் அடைந்தான்.
100 மடங்கு பலன் அடைந்தான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விழித்தெழுந்து மகா பெரியவனாக ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனவே அந்த ஆசீர்வாதம் நம்மை நிரப்பிட ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ஈசாக்கின் தேவன், ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் தான் நம்முடைய தேவன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த தேவன் நம்ம என்ன பண்ண விரும்புறாரு?
ஆசீர்வதிக்கிறார்.
ஆசீர்வதித்து நம்மை ஆசீர்வாதமா இந்த பூமியில வைக்க அவர் விரும்புகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கண்களை மூடுவோம், முழங்கால் போட்டு தேவ சமூகத்துல ஈசாக்கை குறித்து இன்னும் நிறைய ஒரு 3-4 பாயிண்ட் இருக்குது. அடுத்த வாரத்தை நம்ம அதை வாசிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவரை மகிமைப்படுத்துங்க. இந்த காலை பொழுதிலே தேவ சமூகத்திலே வந்த நம்மை நிச்சயம் நாம் வெறுமையாய் போவதில்லை.
ஆமென். ஆமென்.
தேவ ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டுதான் நாம் போவோம். தேவனுடைய ஆசீர்வாதம் நம்மை நிச்சயம் நிரப்பும், நிரப்பிதான் நம்மை அனுப்புவார். வெறுமையாய் அனுப்புகிற ஆண்டவர் அல்ல அவரு. வெறுமையாய் அனுப்புகிறவர் அல்ல, நிறைவான நிறைவை கொடுக்கிறவர், நிச்சயமான ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுகிறவர். ஈசாக்கு ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்தான். அல்லேலூயா. தேவ ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்டு நாம் விருத்தி அடைய, சபை விருத்தி அடைய, ஒவ்வொரு பிள்ளைகளும் எல்லா ஞானத்துல விருத்தி அடைய, கிருபையில விருத்தி அடைய ஆண்டவர் உதவி செய்வாராக. நல்லா கண்ண மூடி ஸ்தோத்திரம் பண்ணி சொல்லுங்க, நான் உங்களுடைய வசனத்தை தியானம் பண்ணுவேன், உங்களுடைய சமூகத்துல நான் ஜெபிப்பேன் ஆண்டவரே. ஆமென். ஆண்டவரே, நான் மகிழ்ச்சியாக என் குடும்பத்துல நான் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்துவேன். ஆண்டவரே, நான் விதைக்கிற மனுஷனா இருப்பேன். ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம்.
ஹalleluya.
வேதத்தை தியானம் பண்ணுகிற ஆண்டவரே.
தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன்
அவர் நம்முடைய தேவன், ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர் நம்முடைய தேவன்.
கலங்காதே.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர் நம்முடைய தேவன். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், என் பாதையெல்லாம் செம்மையாக்குவார். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், என் பாதையெல்லாம் செம்மையாக்குவார்.
ஆமென். அந்த ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஒப்பு கொடுப்போம். ஜெபித்து இந்த ஆராதனை நிறைவு செய்வோம். மகா பரிசுத்தம் உள்ள எங்கள் பரலோக தேவனே, கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த காலை பொழுது நாங்கள் ஏறெடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்முடைய ஆலயத்தில் எங்களை கொண்டு வந்தீரப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நாங்கள் ஆண்டவர் உம்மை ஆராதிக்கும்படி, உம்மை துதிக்கும்படி, தொழுது கொள்ளும்படி கர்த்தர் தருணத்தை ஆசீர்வதித்தமைக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆராதனை அங்கீகரித்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
உமக்கு பிரியமுள்ள புத்தியுள்ள ஆராதனையாக தேவன் இந்த ஆராதனை ஆசீர்வதித்தமைக்காய் ஆண்டவரே, உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்த ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன், உம்முடைய வார்த்தைகளுக்கு, உம்முடைய சொல்லுக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம் ஆண்டவரே.
ஆமே, ஆமே, ஆமே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமே, ஆமே, ஆமே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். ஆமே.
கீழ்ப்படிந்து நடப்போம் என்று அறிக்கையிடுகிறோம்.
அப்பா,
கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளோடு நிறைத்து நீர் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம்.
கீழ்ப்படிங்க அப்பா, கீழ்ப்படுகிற ஆண்டவரே,
பரலோக தேவன், இந்த ஆராதனையில பங்கெடுத்த ஒவ்வொரு சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியோரை, அவங்க ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, அப்பா, உங்க சொல்லுக்கு கீழ்ப்படுகிற ஆண்டவரே.
ஒரு நன்மை குறையில்லாமல் நிறைவான ஆசீர்வாதத்தோடு வழிநடத்தும்.
ஆமே,
இந்த சபையுடைய கட்டுமான பணி ஆசீர்வதியும் ஆண்டவர்.
ஆமே,
எல்லா தேவைகளை சந்தியும்.
ஆமே,
கொடுக்கிற கரத்தை எழுப்பும் ஆண்டவரே.
ஆமே.
Help me Lord. வானத்தை திறக்கிற ஆண்டவர் ஆண்டவரே, உம்முடைய நாம மகிமைப்படும்படியாக சபையுடைய கட்டுமானப்பணி தேவைகளை சந்தி, உழைக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி, உதவுகிற கரத்தை ஆசீர்வதியும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தேவனே, இந்த சபை வளர்ந்து பெருகும்படி, விருத்தி அடையும்படி, வர வர இந்த ஆலயம் விருத்தி அடையும்படி கர்த்தர் கிரியை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இதற்காய் பிரயாசப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. ஆராதனை தொடக்கம் முடிவாக வழிநடத்தி கொண்டு பொழுதுமே தேசம் முழுவதும் நடக்கிற ஆவிக்குரிய சபைகளை ஆராதனையை ஆசீர்வதியும். சபை மக்களை கூட்டி சேர்த்து ஆராதனையிலே பங்கெடுக்க உதவி செய்யும். ஒவ்வொரு ஆண்டவரே ஆவிக்குரிய சபைகளை ஆசீர்வதியும். எங்கள் முழுவதாம ஜமைக்கா மெயின்மெண்ட் கிளை சபைகளை, ஊழியர்களை, சபை மக்களை ஆசீர்வதியும்.
ஆமென்.
ஆசீர்வதியும். தொடர்ந்து வழிநடத்தும்.
ஸ்தோத்திரம்,
கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். எல்லா துதி, கன, மகிமை பரலோக தேவனுக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
சொல்லுவோம்.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே,
என் முழு உள்ளமே கர்த்தர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர்
கர்த்தர் செய்த சகலமான கர்த்தருக்கே.